வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. நாட்டுக்கலி தீர்க்க நாராயணசாமியும் வேட்டைக்கு வாரத பாருங்கம்மா. கேட்குதம்மா தர்ம சங்கு சத்தம் அதில் கேடுகட்ட கலி ஓடுதம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வெள்ளக்குதிரையின் மேலேறி ஐயா துள்ளி வருவத பாடுங்கம்மா. பள்ளி கொண்ட நாதன் பரியேறி வாராரு உள்ளம் மகிழவே பாடுங்கம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. அந்தி நெருங்குற நேரத்துல அதி சுந்தர மன்னவன் ரூபத்துல ஏந்திய கையிலே வில்லு அம்பு கொண்டு சாந்தி சமைத்திட வாராரம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. ஏவல் சிவாயிகள் காவலுக்கு வர ஆவல் கொண்டு பரி துள்ளி வர காவிய நாயகன் காரண வைகுண்டன் மேவும் திருப்பதி சுத்தி வாரார். வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. சின்ன தேரு சுத்தி வண்ண திருமகன் பொண்ணு நிறம் போல வாராரம்மா. உன்னையும் என்னையும் ஒன்றென சொல்லிய மன்னவன் வைகுண்டம் வாராரம்மா. சின்ன தேரு சுத்தி வண்ண திருமகன் பொண்ணு நிறம் போல வாராரம்மா. உன்னையும் என்னையும் ஒன்றென சொல்லிய மன்னவன் வைகுண்டம் வாராரம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. பெரிய தேரு சுத்தி வாராரம்மா நல்ல பெரிய மனதுடன் அருள் கொடுத்து குதிரையும் ஓடுற சத்தத்துல கலி கதறியே ஓடுது பாருங்கம்மா. குதிரையும் ஓடுற சத்தத்துல கலி கதறியே ஓடுது பாருங்கம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. சன்னதி வாசல தான் கடந்து ஐயா உன்னத வேகத்தில் வாராரம்மா.
பாத்திர பிச்சையை ஏற்றுக்கொண்டு நல்ல கோத்திர சான்றோர்க்கு நாமம் தாரார். பாத்திர பிச்சையை ஏற்றுக்கொண்டு ஐயா கோத்திர சான்றோர்க்கு நாமம் தாரார். வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வேட்டைக்கு போகிற வேகத்துல கலி கோட்டையும் இடிந்து சாயுதம்மா. நாட்டை எல்லாம் சூழ்ந்த நீசக்கலியனை வெட்டி அறுத்திட வாராரம்மா. வேட்டைக்கு போகிற வேகத்துல கலி கோட்டையும் இடிந்து சாயுதம்மா. நாட்டை எல்லாம் சூழ்ந்த நீசக்கலியனை வெட்டி அறுத்திட வாராரையா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. ஓடுதம்மா களி ஓடுதம்மா வெள்ள குதிரை ஒலி கேட்டு ஓடுதம்மா. பாடுங்கம்மா கும்மி போடுங்கம்மா நம்ம பாவம் விலகுது பாடுங்கம்மா. ஓடுதம்மா களி ஓடுதம்மா வெள்ள குதிரை ஒலி கேட்டு ஓடுதம்மா. பாடுங்கம்மா கும்மி போடுங்கம்மா நம்ம பாவம் விலகுது பாடுங்கம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. முத்திரி கிணத்துக்கு வந்து நின்று களி முற்றும் அழிவுற முடிவு கொண்டு அம்புக்கனைதனை கையிலேந்தி ஐயா வம்பு களி வேட்டை ஆடுகிறார். முத்திரி கிணத்துக்கு வந்து நின்று களி முற்றும் அழிவுற முடிவு கொண்டு அம்புக்கனைதனை கையிலேந்தி ஐயா வம்பு களி வேட்டை ஆடுகிறார். வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. முத்திரி கிணத்தையே சுத்தி வந்து சான்றோர் முன்வினை தீர்த்திட பதங்கொடுத்து எத்திக்கும் வெற்றி முரசு முழங்கிட வித்தை கதிபதி வாராரம்மா. முத்திரி கிணத்தையே சுத்தி வந்து சான்றோர் முன்வினை தீர்த்திட பதங்கொடுத்து எத்திக்கும் வெற்றி முரசு முழங்கிட வித்தை கதிபதி வாராரம்மா. எத்திக்கும் வெற்றி முரசு முழங்கிட வித்தை கதிபதி வாராரம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு.
அன்பு மனம் கண்டு உள்ளம் மகிழ்ந்தவர் அந்த இடம் விட்டு வாராரம்மா. அன்பு கூடி கொண்ட சான்றோருக்காகவே சொந்த கூடி நோக்கி வாராரம்மா. அன்பு வானம் கண்டு உள்ளம் மகிழ்ந்தவர் அந்த இடம் விட்டு வாராரம்மா. அன்பு கூடி கொண்ட சான்றோருக்காகவே சொந்த கூடி நோக்கி வாராரம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. தோப்புப்பதி நோக்கி வாராரம்மா காலி வெற்றி கண்டு மக்கள் வாழ்ந்திடவே. நெற்றியிலே திருநாமமிட்டு காலி வெற்றி கண்ட நம்ம சாமி வாரார். நெற்றியிலே திருநாமமிட்டு காலி வெற்றி கண்ட நம்ம சாமி வாரார். வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. சாமியே வைகுண்டா தஞ்சமென்று நின்று சான்றவர் மக்களின் அன்பை ஏற்று சங்கட நோய்பினி சகலமும் தீர்த்தவர் சாமி தோப்புப்பாதிக்கு வாராரம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. நாட்டு முடிதனை இறக்கிய நாயகன் கோட்டை அடியிலே வாராரம்மா. அல்லாவும் இயேசுவும் ஆண்டவன் என்னுள்ளே எல்லாமும் ஒன்றென சொல்லி வாரார். நாட்டு முடிதனை இறக்கிய நாயகன் கோட்டை அடியிலே வாராரம்மா. அல்லாவும் இயேசுவும் ஆண்டவன் என்னுள்ளே எல்லாமும் ஒன்றென சொல்லி வாரார். வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. சொல்லிய சொல்லிலே உண்மை இருப்பதை சூழ்ந்திடும் மக்களால் காட்டுகிறார். எம்மதமாயினும் சம்மதம் என்றிடும் கோட்டையடி புதூர் கடந்து வாரார். எம்மதமாயினும் சம்மதம் என்றிடும் கோட்டையடி புதூர் கடந்து வாரார். வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. கெட்ட கலியனை வேறறுத்து மக்கள் பட்டம் பவுசோடு வாழ வைக்க வேட்டைக்கு சென்றவர் வேதனை தீர்த்தவர் கோட்டை கட்டி வாழ அருள் கொடுத்தார். வேட்டைக்கு சென்றவர் வேதனை தீர்த்தவர் கோட்டை கட்டி வாழ அருள் கொடுத்தார். வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு.
துள்ளி வருகிற வெள்ளக்குதிரையில் பள்ளி கொண்ட நாதன் பாய்ந்து வாரார். அள்ளி அள்ளி அன்ன தர்மம் கொடுத்திட துள்ளும் மனதுடன் வாராரம்மா. அள்ளி அள்ளி அன்ன தர்மம் கொடுத்திட துள்ளும் மனதுடன் வாராரம்மா. துள்ளி வருகிற வெள்ளக்குதிரையில் பள்ளி கொண்ட நாதன் பாய்ந்து வாரார். அள்ளி அள்ளி அன்ன தர்மம் கொடுத்திட துள்ளும் மனதுடன் வாராரம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வடக்கு வாசலை நோக்கி வாரார் அங்கு நடக்கும் தர்மத்தை ஏற்க வாரார். வடக்கு வாசலை நோக்கி வாரார் அங்கு நடக்கும் தர்மத்தை ஏற்க வாரார். வந்தவர் வாசலில் நின்று கொண்டு அன்பு கொண்ட சுருள்தானை ஏற்பாரம்மா. வந்தவர் வாசலில் நின்று கொண்டு அன்பு கொண்ட சுருள்தானை ஏற்பாரம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. கண்டவர் வடக்கு வாசலில் அமர்ந்து கண்மணி சான்றோரை காப்பாரம்மா. கண்டவர் வடக்கு வாசலில் அமர்ந்து கண்மணி சான்றோரை காப்பாரம்மா. சிந்தையில் தீனமும் சுமந்த சான்றோரை சந்ததமும் துணை என்றாரம்மா. சிந்தையில் தீனமும் சுமந்த சான்றோரை சந்ததமும் துணை என்றாரம்மா. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளங்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. தான தர்மங்களை ஏற்றுக்கொண்டு நல்ல ஞான வரங்களை தான் கொடுத்து மானமுடன் நம்மை வாழ சொல்லி ஐயா ஞான பள்ளியறை தான் அமர்வார். தான தர்மங்களை ஏற்றுக்கொண்டு நல்ல ஞான வரங்களை தான் கொடுத்து மானமுடன் நம்மை வாழ சொல்லி ஐயா ஞான பள்ளியறை தான் அமர்வார். ஐயா ஞான பள்ளியறை தான் அமர்வார். ஐயா ஞான பள்ளியறை தான் அமர்வார். தன்னன்னாதீனம் தன்னானே தனை தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனை தன்னன்னாதீனம் தன்னானே. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு. வாராரு ஐயா வாராரு நல்ல வெள்ளக்குதிரையில் வாராரு.